பார்த்துட்டு அந்த நேரத்தில் வந்து அங்கே வந்து ஏழ்ரை ஏழ்ரை மணிக்கெல்லாம் அவங்க கடை டேட்டா வந்து மொத்தமாக முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ரீசார்ஜும் பண்ண முடியாது.
அதான் நீ படுக்கிறதுனா படுத்துக்க விஜி, நான் நான் முடிச்சிட்டு போறேன். லக்ஷ்மா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கிருபா. ஆண்டி சாப்பிட்டீங்களா? ஆ இப்பதான்ப்பா கமெண்டே உடனே உடனே வருது. வருவாங்க, வெயிட் பண்ணுங்க. சித்தப்பா சாப்பிட்டீங்களா? சித்தப்பாவே ஆளை காணோம் கிருபா.
உடனே உடனே கம்மியில்
கட கடன்னு கமெண்ட் போட்டுட்டே இருக்குடா ஏதாவது.
கடன்னு கடகடன்னு கடகடன்னு கலகலன்னு இருக்கலாம்.
கமெண்ட் போட்டுட்டே இரு கிருபா.
ம்.
புலவருக்கு லட்சுமிமாக்கா. என்ன சகல சி என்ன கேக்கல, என்ன கேக்கல, என்ன கேக்கணும்? ம். அக்கா உன்னதான் என்னது ஃபர்ஸ்ட் கேட்டேன், மேல பாரு.
என்ன ஆச்சு? யார் யார் எங்க போனது?
அப்படியா? அப்படியாடா, பாக்கலடா.
என்னதான் ஃபர்ஸ்ட் கேட்டேன், மேலே பாரு. என்ன கேட்கல? புலவருக்கு லக்ஷ்மா அக்காவா? செம்ம. எந்த புலவர் வந்தாரு? அப்படியாடா, பாக்கலடா. எந்த புலவர் புலவர் வந்தாருப்பா? எப்பா நடந்துமே இருக்கு, நடந்துன்னு இருக்கா? ஓகே ஓகே. சாப்பிட்றியா திவிமா? தீப்தி சூப்பர், உன்ன மாதிரி அழகா இருக்கு. உனக்கு கஷ்டம் வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, நிழல் மாதிரி உன் கூடவே இருப்பேன் அக்கா. இப்படிலாம் சொல்லிட்டு நான் ஏதாவது பண்ண அடிச்சு கொன்னு போடுறேன் உன்னை. ம் அக்கா, சரி சரி.
அம்மா அங்க என்ன ஸ்பெஷல்? ஒன்னும் ஸ்பெஷல் இல்ல கிருபா, தோசை தக்காளி சட்னி.
அம்மா நாயா
போதும், இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு வா.
அப்பா நாயா போட்டுதா
அப்புறம் குட்டி நெல்லிக்கா பாரு, நீ சாப்பிட்டு வேணா போட்டு தரேன்.
நாயா போட்டுதா
ஆ புளிக்குதுடா.
குளிக்க மாட்டேன்.
சரிடா,
அம்மா
நீ அதை சாப்பிட்டாதான் நான் தருவேன், நீ போய் சாப்பிட்டு.
நாயா நாயா போட்டுதா.
ஆ
அம்மா ஊதில் வாயிட்டு
பஞ்சாயத்தை தீர்த்து வைக்க சொன்னா மாலில் இருக்கேன் பூண்டு எவ்வளவோ. இப்படியா ஒரு அம்மா பஞ்சாயத்து.
அம்மா அம்மா
ஹாய் விஜயன்.
இவ்வளவு நேரம் விஜய் அவர் வரல, இப்பதான் வராரு.
இல்ல ஆக மொத்தத்துல நான் எங்க இருந்தாலும் பஞ்சாயத்தை தீர்த்து வச்சிடல.
அம்மா
இவன் பாடுறா தொல்லை பண்றான்டா இவன்.
விஜய் விஜய் இப்பதான் வந்துக்கிறாரு. விஜய்
வாங்க விஜயனா. நேத்து நேத்து கிருபா என் லைவுக்கே வரல அவங்க.
திரும்பி பாரு, சிரிக்கிறாரு, ஆயுறாரு விஜய்.
ஆந்திரா சாரீஸ் பார்சல் போட்டு வரு. நேத்து ஏன் வரல? நீ சாப்பிட்டோம். திவி என்ன ஸ்பெஷல்?
பிச்சி போட்டு.
லட்சுமிமா அது கரெக்ட்.
கேக்குறாங்க பாருங்க.